அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை தான் சொல்ல போறேன். நம்மளுடைய வாழ்க்கையில சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு குருநாதர் அவருடைய ஆசிரமத்துல பல சீடர்களுக்கு பல விஷயங்களை அவர் கற்பிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரு சுய ஒழுக்கத்தை அவங்களுடைய சீடர்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்னா சொல்லித்தரணும் அப்படின்னு கருதினாரு. ஏன்னா சுய ஒழுக்கத்தை அவங்க பின்பற்றினாதான் எதிர்காலத்துல அவங்க ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய குருநாதர் நினைச்சாரு. அதனால அவங்களுடைய சீடர்களுக்கு பல அட்டவணைகளை கொடுத்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த வேலைகளை தான் நீங்க செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய அட்டவணையை குருநாதர் அவருடைய சீடர்களுக்கு கொடுத்து அதை பின்பற்ற சொன்னாரு. காலையில 4:30 மணிக்கு எழுந்திரிக்கணும், இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த விஷயத்தை தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய அட்டவணை அவங்கள்ட்ட கொடுக்கப்பட்டதுனால சீடர்களுக்கு அந்த அட்டவணையின்படி ஃபாலோ பண்றதுக்கு ரொம்பவே சிரமமா இருந்துச்சு. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த விஷயத்தை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால அவங்களுக்கு அதை பின்பற்றுறதுக்கு ரொம்பவே சிரமமா இருந்துச்சு. அந்த சீடர்கள் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. ஒரு சீடர் குருநாதர் கிட்ட போய், எங்களுக்கு இந்த சுய ஒழுக்கம் அப்படிங்கிற பேர்ல எங்களை ஏன் இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க, இந்த சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில எதனால ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க கருதுறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு குருநாதர் கிட்ட அந்த சீடர் கேட்கிறாரு. அதற்கு குருநாதர், நீ கேட்கிற கேள்வி சரிதான், சுய ஒழுக்கம் எதுக்கு நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்றவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஆத்தங்கரைக்கு குருநாதர் அவருடைய சீடரை அழைச்சிக்கிட்டு போறாரு. இந்த ஆறு எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு குருநாதர் அவருடைய சீடர்கிட்ட கேட்கிறாரு. தெரியும், பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மலையில தான் இந்த ஆறு ஆரம்பிக்குது. அந்த மலையிலிருந்து ஆரம்பிச்சு வங்காள விரிகுடால இந்த கடல்ல போய் இந்த ஆறு கலந்துருது அப்படின்னு சீடர் குருநாதர் கிட்ட சொல்றாரு. குருநாதர், நீ சரியா தான் சொல்ற, ஆனா அந்த மலையிலிருந்து இந்த கடல்ல போய் இந்த ஆறு கலக்கணும் அப்படின்னா அந்த ஆத்துக்கு இருபுறமும் இருக்கக்கூடிய கரைகள் இருந்தா மட்டும்தான். அந்த ஆத்துக்கு இருபுறமும் இந்த மாதிரி கரைகள் இல்லை அப்படின்னா அந்த தண்ணி மலையிலிருந்து இந்த கடலுக்கு இப்படி போய் கலக்காது, இந்த ஆறே இருக்காது அப்படின்னு சீடர்கிட்ட சொல்றாரு. அதே போல் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆத்துக்கு எப்படி இருபுறமும் அந்த கரைகள் இல்லாம அந்த தண்ணி அந்த மலையிலிருந்து ஆரம்பிச்சு அந்த கடல்ல போய் கலக்காதோ, அதே போல மனிதர்களுக்கு சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா அவங்க அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய லட்சியங்களை அவங்களால அடைய முடியாது. சுய ஒழுக்கத்தை பின்பற்றுறதன் மூலியமா தான் நம்மளுடைய லட்சியங்களை நம்மளால அடைய முடியும். இந்த நேரத்துல இந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னா அதை முடிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு சுய ஒழுக்கத்தை நம்ம பின்பற்றினால்தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை சீடருக்கு அந்த குருநாதர் தெரிவிச்சிருந்திருப்பாரு. அதே போல் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சுய ஒழுக்கத்தை பின்பற்றுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி.